அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த ஊடக சந்திப்பினுடைய பிரதான நோக்கம் 55 ஆண்டுகளுக்கு முன்னர் நடைபெற்ற ஒரு வரலாற்று சம்பவம் பற்றிய ஒரு நினைவு பகிர்வை இன்றைய தினம் செய்யலாம் என்று இருக்கின்றோம். 1971ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி இதே நாளிலே 55 ஆண்டுகளுக்கு முன்னர் வல்வெட்டித்துறையினுடைய 3 பெரியார்கள், பின்னாளிலே நகரசபை தலைவராக இருந்த தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய பெரிய தந்தையார் அமரர் ஞானமுத்தி அப்பா, அதே போல குமரப்பாவினுடைய பேரன் அமரர் சபாரத்தினம் பிள்ளையப்பா, அதே போல இலங்கை நிர்வாக சேவையிலே சிரேஷ்ட அதிகாரியாக கடமையாற்றிய வேற்பிள்ளையப்பா ஆகிய மூவரும் இணைந்து ஒரு தமிழ் கட்சிகளுடைய ஒற்றுமை மாநாட்டை கூட்டியிருந்தார்கள் 71ஆம் ஆண்டு. 70ஆம் ஆண்டுக்கு பின்னர் திருமதி சிறிமாவோ பண்டாரநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வர எடுத்த முயற்சியை தொடர்ந்து தமிழ் மக்களிடமே ஒற்றுமை வர என்ற அடிப்படையிலே அந்த 4 கட்சி அழைக்கப்பட்டு இலங்கை தமிழரசு கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தமிழர் சுயாட்சி கழகம் திரு நவரத்னம் ஐயாவுடைய தலைமையிலான தமிழர் சுயாட்சி கழகம், அதே போல சி சுந்தரலிங்கம் ஐயாவினுடைய தலைமையிலான ஈழத்தமிழர் ஒற்றுமை முன்னணி ஆகிய 4 அரசியல் கட்சிகள் அழைக்கப்பட்டு அன்றைய யாழ்ப்பாண மாநகரத்தினுடைய மேயராக இருந்து அமரர் நாகராஜா தலைமையிலே ஒற்றுமை மாநாடு நடைபெற்றது. அந்த ஒற்றுமை மாநாட்டுக்கு பல பாராளுமன்ற உறுப்பினர், நூற்றுக்கணக்கான அரசியல் கட்சிகளுடைய ஆதரவாளர்களும் கலந்து கொண்ட அந்த கூட்டத்திலே இலங்கை அரசாங்கத்தை நோக்கி 9 அம்ச கோரிக்கைகளை விடுவதென்றும் இந்த 4 கட்சிகளும் ஒற்றுமையாக இயங்குவதென்ற தீர்மானம் எடுக்கப்பட்ட பொழுது நான் பாடசாலை மாணவன், 9ஆம் வகுப்பு படித்தவர். நாங்கள் அந்த கூட்டம் நடைபெற்ற இடத்திலே அமரர் எட்வர்ட் தங்கவடிவேல் ஐயா என்பவருடைய வீட்டிலே தான் அந்த கூட்டம் நடைபெற்றது. அதுக்கு கூட்டத்துக்கு வெளியிலே நாங்கள் எல்லாம் கூடியிருந்த பொழுது தமிழருடைய ஒற்றுமைக்கு கிடைத்த வெற்றி என்று வெளியிலே அறிவிக்கப்பட்ட பொழுது பட்டாசுகள் வெடிக்க ஆயத்தமாகிய பொழுது நாங்கள் பட்டாசுகளை வாங்கி கொளுத்தி மகிழ்ச்சியிலே ஆரவாரம் பட்டதை இன்றைக்கு நான் நினைவு பார்க்கிறேன். 55 ஆண்டுகளுக்கு முன்னர் பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி 1971ஆம் ஆண்டிலே அது வல்வெட்டித்துறையிலே நடைபெற்ற அந்த ஒற்றுமை மாநாடு அது 9 அம்ச கோரிக்கை பின்னர் 6 அம்சமாக சுருக்கப்பட்டு அன்றைய பிரதமர் திருமதி சிறிமாவோ பண்டாரநாயக்க அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தமிழரசு கட்சி சில தீர்மானங்களை அரசியல் நிர்ணய சபையிலே, கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி என்று சொல்லப்படும் அரசியல் நிர்ணய சபை ரோயல் கல்லூரியில் இருக்க நவரங்கலா மண்டபத்திலே தான் கூடிய இந்த பாராளுமன்ற கட்டடத்திலே, பழைய பாராளுமன்ற கட்டடத்திலே கூடக்கூடாது என்பதற்காக வேறு இடத்திலே கூடி செய்த பொழுது கூட இந்த ஆலோசனைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்தது இலங்கை தமிழரசு கட்சி அப்பொழுது காங்கிரஸிலே 3 உறுப்பினர்களும் அரசாங்கத்தோடு சேர்ந்து காரணத்தால் இவர்கள் வெளிநடப்பு செய்தார்கள். அது பின்னர் பின்னாளிலே அந்த மூவரிலே ஒருவராக இருந்த திரு ஆனந்த் சங்கரையா அவர்கள் திருப்பி தமிழர் கூட்டணியோடு சேர்ந்து இணைந்து ஆரம்பித்தார். 72ஆம் ஆண்டு மே மாதம் 22ஆம் தேதி புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட பொழுது திருகோணமலை உத்தியோகபூர்வமாக கூடி தமிழர் கூட்டணி என்று உருவாக்கப்பட்டது. 1976ஆம் ஆண்டு வட்டுக்கோட்டையில் நடைபெற்ற மே மாதம் 14ஆம் தேதி நடைபெற்ற அந்த வட்டுக்கோட்டை தீர்மான பிரகடனத்திலே இது வல்வெட்டித்துறையில் கருவாகி திருகோணமலையில் உருவாகி என்ற வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கின்றன. பலரது வல்வெட்டித்துறையிலே உருவாக்கப்பட்டதை உருவரைப்பு செய்வது தெரிந்தோ தெரியாமலோ இருந்த நிலைமைகள். வட்டுக்கோட்டை பிரகடனம் என்பது காலாகாலத்துக்கு இருக்க போகிறது, அதிலே இந்த விடயம் இடம்பெற்றிருக்கிறது. அந்த பெரியார்களுடைய முயற்சி தான் பின்னாளிலே தமிழர் கூட்டணியாகி 1976ஆம் ஆண்டு மே மாதம் 14 தமிழர் விடுதலை கூட்டணி என்று பெயர் மாற்றப்பட்டு வட்டுக்கோட்டை பிரகடனத்தை தென்னாட்டு தமிழீழம் என்ற தீர்மானம் எடுத்து 1977ஆம் ஆண்டிலே பாராளுமன்ற பொதுத் தேர்தலிலே அது ஒரு அபிப்பிராய வாக்கெடுப்பாக, தமிழீழத்துக்கான வாக்கெடுப்பாக நடைபெற்று பெருமளவிலே 19 தமிழ் தொகுதிகளிலே 18 தமிழ் தொகுதிகளிலே பெருவெற்றி பெற்று 5 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் அதற்கு ஆதரவாக, தமிழத்துக்கு ஆதரவாக அளிக்கப்பட்டது. இது ஒரு வரலாற்று முக்கியத்துவம். அந்த இதை காலாகாலமாக நாங்கள் நினைவு கூற வேண்டும். இப்பொழுதும் ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வர வேண்டும் வந்திருக்கின்ற வரலாற்று இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்றுபட்டு ஓரணியாக திரள என்ற ஒரே அணியாக சேர வேண்டும் என்றல்ல, ஒரு பொது உடன்பாட்டை நாங்கள் உலகத்துக்கு புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்களுக்கும் அதே போல தாய் தமிழகத்தில் இருப்பவர்களும் நாங்களும் ஒரே கோரிக்கையை நாங்கள் வைப்போமாக இருந்தால் அது மிகவும் பலம் பொருந்தியதாக இருக்கும். அதை விடுத்து நாங்கள் சிதறண்டு இருந்தால் ஈழத்தமிழினத்துக்கு வாழ்வில்லை, விடிவில்லை. அந்த வகையிலே தான் அந்த நாளை நாங்கள் பெரிய அளவிலே இங்கே அனுஷ்டிக்க முடியாவிட்டாலும் கூட இன்றைக்கு எங்களுடைய கட்சி அலுவலகத்திலே இதை பற்றி ஒரு செய்தியாளர் மாநாட்டை நடத்தி இந்த கருத்துக்களை சொன்னது கூட எங்களுக்கு ஒரு ஓரளவு மன திருப்தியை தருகின்றது. அந்த வகையிலே தமிழர்களுடைய ஒற்றுமைதான் ஒரு நடைமுறை அரசாங்கத்தை கிளிநொச்சியிலே தலைநகராக கொண்டு தமிழீழ விடுதலை புலிகள் முப்படைகளின் உதவியோடு நடத்திய அந்த அரசாங்கம் சர்வதேச சதிகாரணமாக வீழ்ச்சி அடைந்திருந்தாலும் கூட அது விட்டு சென்ற பாதை இப்பொழுது சர்வதேச அரங்கின் கதவுகளை தட்டி கொண்டிருக்கின்றன. அதன் ஊடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட், சர்வதேச நீதிக்கான நீதிமன்றம் international court of justice ICJ போன்றவற்றில் ஒரு ஈடுசெய் நீதி கிடைத்து அது ஒரு பொது வாக்கெடுப்பாக மாறுகின்ற பொழுது நாங்கள் எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு சுதந்திரம் பெறக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்கின்றது என்ற கருத்தை கூறிக்கொண்டு இந்த நாளை நாங்கள் நினைவு கூற வேண்டும், போற்றி பாதுகாக்க வேண்டும். எங்களுடைய பிற்கால சந்ததிக்கு இந்த ஒற்றுமையின் பலத்தை தெளிவாக எடுத்து காட்ட வேண்டும். அந்த ஒற்றுமை தான் காலகாலத்துக்கு பின்னர் தமிழர் விடுதலை கூட்டணியாகவும் பின்னர் தமிழர் விடுதலை நாங்களும் இணைந்து அந்த போர் நிறுத்த காலத்திலே தமிழர் விடுதலை புலிகளுடைய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய தலைமையிலே ஒரு நாடாக அவர் ஒரு தேசமாக இலங்கையினுடைய பிரதமரோடு ஒரு சமாதான ஒப்பந்தத்தை செய்து கொண்டது. இன்றைக்கு ஜேவிபியினர் என்ன செய்கின்றார்கள்? ஜேவிபியினரை பொறுத்தளவிலே கிளிநொச்சியிலே அந்த சுனாமிக்கு பின்னரான கட்டமைப்பு பீட்டோப்ஸ் என்ற கட்டமைப்பு வருவதை எதிர்த்து இலங்கை உயர் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து அதை இல்லாமல் செய்தார்கள். வடக்கு கிழக்கை பிரித்தார்கள் நீதி உத்தரவு மூலம். அப்பொழுது அவர்கள் சொன்ன இலங்கையிலே கிளிநொச்சியிலே தலைமை அலுவலகத்தை அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இலங்கை இறைமை மீறப்பட்டிருக்கிறது. இவருக்கு சொல்ல விரும்புகின்றோம், இறைமை என்ன? இலங்கையினுடைய பிரதமரே ஒரு ஒப்பந்தத்தை செய்து படைகளை முகாம்களுக்குள்ளே முடக்குகின்ற தீர்மானத்தை எடுத்த பொழுது உங்களுடைய இறைமை எங்கே போனது? விடுதலை புலிகளுடைய அரசியல் ஆலோசகர் அமரர் டாக்டர் ஆண்டன் பாலசிங்கம் ஐயா அவர்கள் இலங்கைக்கு வருகை தந்த பொழுது மாலத்தீவிலே விமானத்திலே இறங்கி மாலத்தீவிலிருந்து கடல் விமானம் மூலம் சீ பிளேன் மூலம் வந்து இரண்டமடுவிலே வந்து இறங்கிய பொழுது உங்களுடைய இறைமை எங்கே போனது? ஆகவே இறைமை போன என்ற ஒரு கூக்குரல் எல்லாம் போலி முகவ ஒரு நாடாக இன்றைக்கு பல நாடுகளுடைய தலைநகரிலே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று இன்றைக்கு ஒரு சர்வதேச பிரச்சனை ஆக்கப்பட்டிருக்கு. இந்த சர்வதேச பிரச்சனை ஆக்கப்பட்டதை வைத்துக் கொண்டு உள்நாட்டுக்குள்ளே நாங்கள் பிரச்சனையை தேடாமல் சர்வதேச ஆதரவோடு எங்களை நாங்களே ஆளக்கூடிய தீர்வை வென்றெடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த நாளிலே நான் கூற கருத்தாக இருக்கும்.